இப்போ உதாரணத்துக்கு காந்தாரா 1ல வந்து காந்தாரால பாத்தீங்கன்னா அந்த நிலத்தை வந்து ஆக்கிரமிக்க வரும்போது பார்த்தா அந்த வேலியை போட்டு வந்து அடைக்கும் போது அந்த மக்கள் படக்கூடிய வேதனைகள், அவங்கள அடிச்சு துன்புறுத்துற காட்சியெல்லாம் வந்து பார்ப்போம். இதுலயும் அப்படிதான் நடக்குது.
ம்.
பட் அது வந்து அந்த அளவு ஒட்டவே இல்லை. நீங்க மிளகு வந்து பாத்தீங்கன்னா மிளகு தானியங்கள் பல தானியங்களை காட்டி கூட நீங்க வந்து பண்ணிருக்க முடியும். இன்னும் கொஞ்சம் ஆழமா காட்டிடலான்ற நான் அதை காட்டவே இல்லை. அப்ப அந்த இடத்துலயும் ஒட்டவே இல்லை.
ம்.
இப்ப எதுக்காக இப்ப அங்க வந்து மண்ணுக்காக போராடும் போது அது வந்து காட்டுனீங்க.
ம்.
பட் இது வந்து பாத்தீங்கன்னா அந்த விளைபொருளுக்காக தான் நீங்க போராடும் போது அந்த விளைபொருட்களை வந்து கிடங்கு வச்சிருந்தா அந்த கிடங்கு தீக்கிரையாக்குற மாதிரி அப்படி காட்டியிருந்தா கூட பரவாயில்ல. நான் சொல்றது உணவு தானிய கிடங்கு அப்படி எதுவும் இல்லவே இல்லை.
ம்.
எல்லாமே கைப்பிடி அளவுக்கு முறம் அளவுக்கு தான் காட்டுறாங்க அந்த மிளகை.
ம்.
சரி, கடைசியா வந்து பஞ்சுருட்டி சாமி வந்து மீண்டும் கிணத்துல போய் விழுந்துடுறாருன்னு சொல்லி காட்டும் போது அவங்களாவது ஆளாளுக்கு வந்து ஒரு புடி மிளகு எடுத்து எல்லார் கையிலையும் கொடுத்துட்டு எல்லாம் நீங்க தானியம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே சொந்தன்ற மாதிரி ஒரு எத்திக்ஸை சொல்ற மாதிரி இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். அதுவும் சொல்லவே இல்லை.
ம்.
கடைசியா என்ன எல்லாரையும் சேர்த்து வச்சுட்டு அவர் போறாருன்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல அழுத்தமா ஒட்டவே இல்லை.